ஒரு சில பேருக்கு ஒரு ஒரு மெசேஜ் பண்ணுறோம் வாட்ஸ்அப்பில், போன உடனே சென்ட்டுன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. டபுள் டிக் வந்துட்டால் என்ன ஆகும் அப்படின்னு அவர் பார்த்துட்டார்னு அர்த்தம். அப்போ நமக்கு கடவுள் முன்னால் போய் நின்ற மாத்திரத்தில் நம்மளிடத்தில் வெளிப்படுகின்ற அறிகுறிகள் அது என்ன ஆகுது அப்படின்னா இறைவன் ப்ராசஸிங்கை தொடங்கிட்டார்னு அர்த்தம். கோயிலில் கொடுத்துருக்கிற பூக்களை இதெல்லாம் நீங்கள் பிரசாதத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் மையப்பகுதியில் வச்சுட்டீங்க அப்படின்னா அதிலிருந்து அந்த அதிர்வுகள், கோவில் கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற ஆனந்த அதிர்வுகள், காஸ்மிக் ரேஸ் அப்படியே பரவி வீடு முழுவதும் பரவும். ஓம் சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தகே. வணக்கம் நேயர்களே. இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம், சுவாமி கும்பிட்றோம், நமக்கு ஒரு அழுகை வருகிறது, ஒரு கொட்டாவி வருகிறது. இதற்கு என்ன காரணம் என்று லட்சோப லட்ச மக்கள் சரியான பதில் இல்லாமல் குழம்பி போகிறார்கள். இதற்கு அடியேன் எல்லாம் வல்ல எம்பெருமான் காஞ்சி மகா பெரியவாள் சொன்ன அற்புதமான விஷயங்களை உள்வாங்கி உங்களுக்கு தருகின்றேன். போய பிழையும் புகவா நின்றனவும் தீயனில் தூஷாகும். கோயில் என்பது ஒரு எனர்ஜி பேங்க். இருப்பவர்கள் கொடுப்பதற்கும் இல்லாதவர்கள் பெறுவதற்கும் உரிய அற்புதமான இடம். மனிதன் என்பவன் இயலாமையில் இருப்பவன். கோவில் கடவுள் என்பது இயல்பாக இருப்பது. நமக்கு வாழ்க்கையில் உடலும் மனமும் புத்தியும் ஆன்மாவும் சித்தமும் உடையது. இறைவனுக்கு ஆனந்தமான நிலையை தவிர வேறு எதுவும் கிடையாது. அப்போ மனிதனாக பிறந்தவனுக்கு கர்ம வினையின் காரணமாக அவனுக்கு மன அழுத்தம், மன வருத்தம், மனச்சலனம், பல்வேறு விட்டமான மன உளைச்சல்கள், உறவுகள் சம்பந்தமான பிரச்சனை, அது இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு உடல் ரீதியான ஏதோ ஒரு வகை ப்ராப்ளம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருகின்ற பொழுது வீடுகளை வாஸ்து சாஸ்திரப்படி அமைத்து கொள்ள வேண்டும். வீடுகள் வாழ்பவரின் அடையாளத்தை சொல்லக்கூடியவை. மனிதன் வாழ்வதற்கு பிராணசக்தி தேவை. அந்த பிராணசக்தியை உற்பத்தி பண்ணக்கூடிய இடம்தான் வீடு. அப்போ ஒரு சில வீடுகளிலே நமக்கு வந்து பிராணசக்தி பற்றாக்குறையாக இருக்கிற பொழுது உடலுக்கு தேவையான பிராணன், குறிப்பாக மூளைக்கு அளவுக்கு அதிகமான பிராணசக்தி தேவைப்படும். அப்படி தேவைப்படுகின்ற பொழுது கிடைக்காத பட்சத்தில் மனிதன் சோர்வடைகிறான். உள்ளத்தாலும் உடலாலும் வாழ்க்கையாலும் அவன் பல எதிர்நீச்சல்களை போட வேண்டியிருக்கு. அந்த காலத்தில் பெரியவர்கள் சொன்னார்கள், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அப்போ அது மட்டும் இல்லை, கிடைக்காததை எண்ணி எண்ணி ஏங்கி தவித்து மனிதன் என்ன பண்ணுறான், தீய பொறாமை பார்வைக்கு ஆளாகி விடுகிறான். அப்போது ஒரு மனிதனை என்ன பண்ணணும், சுத்தமான முறையில் அவனை பேணி பாதுகாக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். இந்த இடத்திலே இந்த கோவிலுக்கு நாம் செல்கின்ற பொழுது நம் உடலில் இருக்கக்கூடிய தீய பொறாமை சக்திகள், நச்சு சக்திகள், உடலில் பிராணன் பற்றாக்குறையின் காரணமாக ஏற்படுவதனால் ஏற்படக்கூடிய கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், நெகட்டிவ் எனர்ஜிகள் கோயிலுக்குள்ளே நுழைந்தவுடனே அது வெளியேற ஆரம்பிக்கும். அப்போ நம் உடம்புக்கு தேவையான ஆற்றல் வீட்டில் உற்பத்தி பண்ணி கிடைக்காத பட்சத்தில் கோவிலுக்குள் நுழைகின்ற பொழுது, அதுவும் ஏழு பிரகாரம் உள்ள கோயிலுக்கு போகணும். அந்த ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. கோயில்களுக்கு போகும் பொழுது நம் உடம்பில் இருக்கக்கூடிய ஏழு ஆதார சக்திகள் இருக்கிறது. அவைகள் இருக்கக்கூடிய டீடாக்ஸ் கழிவுகள் எல்லாரும் வெளியேற ஆரம்பிக்கும். அப்படியே நாம் ஏழு நிலைகளை கடந்து சென்று கருவறையில் முன்னால் இருக்கக்கூடிய இறைவனிடத்தில் நிற்கிற பொழுது அங்கே ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய காஸ்மிக் ரேஸ் என்று சொல்லக்கூடிய தெய்வீக ஆற்றல் அது கர்ப்பக்கிரகத்தில் நிலைநிறுத்த வைத்திருக்கிறார்கள். அங்கு போன மாத்திரத்தில் பொறுமையாக அமைதியாக நாம் அங்கு நிற்கும் பட்சத்தில் அந்த சக்தி கருவறையிலிருந்து தீபாராதனை வழியாக வெளியேறி நாம் தொடும் பொழுது நம் உடலில் எல்லா பகுதிகளுக்குள்ளும் பரவி தழுவி கொண்டு செல்லும். அப்பொழுது நமக்கு உடம்புல வந்து கோபம் வரும், எரிச்சல் வரும், கண்ணீர் வரும், தலைவலி வரும், சோர்வு அடைவார்கள். இதெல்லாம் நடக்கும். இதையெல்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணணும். அப்போ அதிக நேரம் எவ்வளோ நேரம் கோயிலில் இருக்கிறோமோ அவ்வளோ நேரம் உடம்புக்கு ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். அழுகை வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தால் பாசிட்டிவ் தான். இங்கே நெகட்டிவ்க்கே இடமே கிடையாது. இங்கே இறைவனுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு ஆழமான பிணைப்பு. இறைவனை நீங்கள் அப்படியே ஒரு நேர்கோட்டு பாதையில் அவரை பார்த்த மாத்திரத்தில், அவரை தரிசித்த மாத்திரத்தில் காரணமே இல்லாத பொங்கி வரும் ஒரு மங்களத்தன்மை இருக்கிறது இல்லையா, அது வருது. அப்போ உங்களை பரிசுத்தமாக இறைவன் மாற்றிவிட்டான் என்பதற்கு அர்த்தம் அழுகை வருதல். இப்போ மனதில் இருந்த வேண்டுதல்கள் நிறைய பேருக்கு இருக்கும். குடும்பம் அக்கம் பக்கம், கணவனார் சரியில்லை, பிள்ளைகள் சரியில்லை, மாமனார் சரியில்லை, மாமியார் இல்லை, எல்லாரும் சரியில்லை சரியில்லை என்கிறீர்கள் ஒழிய யாராவது அவர்களுக்கு தக்கபடி நாம் நடந்து கொள்வதற்கு கடவுளிடத்தில் போய் ஆற்றலையும் ஆறுதலையும் மனத்தெளிவையும் ஊக்கத்தையும் புத்தியின் வாயிலாக இறைவன் பிரசாதத்தின் வாயிலாக பெற வேண்டும் என்ற பிரார்த்தனை எவரும் வைப்பதில்லை. அப்போ உங்களுடைய மனக்குமுறல்கள் உள்ளே ஒடுங்கி கிடக்கின்ற துக்கங்கள் அங்கே போன மாத்திரத்தில் அது அழுகையாக பீறிட்டு கொண்டு வரும். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பரிசுத்தம் அடைய வேண்டும். அழுதால் என்ன, சிரித்தால் என்ன, ஆனந்தமாய் இருந்தால் என்ன? ஆக கடவுளிடம், குருமார்களிடத்தில், தெய்வங்களிடத்தில் பிரார்த்தனை வைக்கும் பொழுது இந்த செயல் நடக்கும்.
மூளைக்கு இரத்த ஓட்டம் அதிகரிக்கும் போது கொட்டாவி வருது. மூளையை ஏன் குறிக்கிறோம்? குருவினாக குறிக்கிறோம், சூரியனை குறிக்கிறோம். அப்போ உடம்பில் பொறுத்தளவில் மூளையில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கணும். ஏன்னா அங்கே போனதுக்கப்புறம் தடைபட்டு இருக்கக்கூடிய ஆற்றல் கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே எல்லா ஆர்கன்ஸும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ உடம்பில் இருக்கிற நச்சு சக்தி, கழிவு சக்திகள், வேண்டத்தகாத விரும்பத்தகாததெல்லாம் வெளியேற ஆரம்பிக்கும். அப்போ மூளைக்கு இரத்த ஓட்டம் பாயும் போது உற்சாகம் பிறக்கும், புத்தம் புதுவ புது பொலிவோட ஒரு ஒரு தெய்வீகமாக கிடைக்கும். அதை நாம் வந்து இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நிறைய பேருக்கு அது உணர தெரியாது. ஸோ அதனால் கோயில் போயிட்டு வந்தோன்னு ஒரே தலைவலியாக இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போவாங்க, டாய்லெட் போவாங்க. ஏன்னா ரொம்ப நேரம் இருந்ததுனால போயிருப்பாங்க, அது கரெக்ட், எனக்கு புரியும். ஆனால் சில பேருக்கு உடல் ஆரோக்கியம் சீராக அமைந்துவிடும். சில நேரங்களில் நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி வெளியேறுது, உடலில் நல்ல சக்தியை பெற நமக்கு மனம் பக்குவம் அடையுது. ஒன்று. ரெண்டாவது, கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதம், விபூதி, அருகம்புல், துளசி, வில்வ இலைகள், கோவிலுக்கு சுவாமிக்கு போட்டிருக்கிற மாலைகளிலும் கடவுள் எப்படியோ அந்த சக்தி அதில் தங்கி விடுகிறது. அதை நாம் கழுத்தில் போட்டாச்சுன்னா அது நமக்கு ஒரு செகண்டு தான் இருக்கும். ஆனால் அதை கொண்டுட்டு வந்து அந்த நிர்மாலியத்தை எல்லாம் கொண்டுட்டு வந்து பிரசாதமாக வாங்கி, எப்போவுமே கோயிலுக்கு போனால் ஒரு பை வச்சுக்கோங்க, ஒரு நல்ல வெள்ளை பேப்பர் எழுதாத வச்சுக்கோங்க. கோயிலில் கொடுக்குற விபூதி குங்குமம் அதை மடித்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு பேனால எழுதுங்க, இந்த கோயில் விபூதின்னு எழுதி வைங்க. அது எப்படி பயன்படும்? அப்போ பை இருந்துச்சுன்னா கொடுக்குறதெல்லாம் நம்ம உள்ளே வச்சுக்கலாம். அந்த காலத்தில் ஒரு மஞ்சள் பையோடு போவாங்க. ஆனால் நம்ம ஒரு வெள்ளை பை வைத்து கொள்ளணும். ஒரு பைக்கெட்டு இருக்கணும், ஒரு பேப்பர் இருக்கணும், கை துடைக்க ஒரு துணியும் இருக்கணும். நம்ம கோயிலில் போன உடனே அழுக்கு எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருந்தால் நம்ம துடைச்சிடணும். அதனால் கோயிலில் தூய ஆற்றல், தூய ஒளியில் வீட்டை தூய்மையாக வச்சுருந்தால் ஒரு சக்தி கிடைக்கிது. அதனால் வாழ்க்கையில் நடந்த துயரங்களை வெளிப்படுத்தும் பொழுது குடும்ப பிரச்சனை, கவலை, மன அழுத்தம் இதெல்லாம் நம்ம இறைவன்கிட்ட சமர்ப்பித்த உடனே கடவுள் ஏற்றுக்கிட்டு சரி உடனே நீ நல்லா இருப்ப, அமோகமாக இருப்பேன்னு ஒரு வாழ்த்துறார். அதுக்குரிய ஒரு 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 செயலை எஸ்எம்எஸ் பண்ணுறோம். ஒரு சில பேருக்கு ஒரு ஒரு மெசேஜ் பண்ணுறோம் வாட்ஸ்அப்பில். போன உடனே சென்ட்டுன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க, டபுள் டிக் வந்துட்டால் என்ன ஆகும் அப்படின்னு அவர் பார்த்துட்டார்னு அர்த்தம். அப்போ நமக்கு கடவுள் முன்னால் போய் நின்ற மாத்திரத்தில் நம்மளிடத்தில் வெளிப்படுகின்ற அறிகுறிகள் அது என்ன ஆகுது அப்படின்னா இறைவன் ப்ராசஸிங்கை தொடங்கிட்டார்னு அர்த்தம். இப்போ நீங்கள் ஒரு பிரார்த்தனை பண்ணி வேண்டுதல் வைக்கிறீங்க, திடீர்னு ஒரு மணி ஓசை கேட்குது. மணி ஓசை மங்களகரமானது. அது கோவிலில் இருக்க பரவி இருக்கக்கூடிய நல்ல தெய்வீக ஆற்றல்.
அபிஷேகம் பண்ணும்போது உருவாகக்கூடிய பிரசாதம், வாசனை திரவியங்கள், நெய்வேத்திய பிரசாதம், பூ, மாலை, அது மட்டும் இல்லாமல் வேத மந்திர ஒலிகள், அதெல்லாம் ஒன்று சேர்ந்து தெய்வத்தின் அதிர்வுகள் நம் உடம்புல காரணமே இல்லாமல் வந்து மோதும். அப்போ நாம் என்ன செய்கிறோம், அந்த ஒளி அலைகள் நம் உடம்புக்குள் ஊடுருவி உடம்புல ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை ஏற்படுத்துது. அப்போ நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது பிரார்த்தனையும் ஒளி அலைகள் ஒளி அடித்து முடித்தோடனே இந்த அதிர்வுகள் அப்படியே கடந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கும். ஸோ அபிஷேகம் இதெல்லாம் நம்ம வந்து தெய்வீக சக்தியை நம்ம கொண்டு வரோம். அழுகை வருதல், கொட்டாவி வருதலை பற்றி இன்னொரு தடவை கொஞ்சம் பார்ப்போம். இப்போ மந்திர ஒலிகள், நாதஸ்வர ஓசை, தவில் ஓசைகள், அதெல்லாம் ஒரு ஆனந்த அதிர்வு அந்த இடத்துல வெளிப்படுது. சங்கின் நாதம், அதில் சங்கு ஊதுவாங்க. இப்படி வெளிப்படும் போது கோவில்களிலிருந்து அந்த ஆனந்த அதிர்வுகள் அது என்ன செய்யுது அப்படின்னா, நாம் இறைவன் முன்னே ஒரு பரிசுத்தமாக்கக்கூடிய நிலையை நமக்கு உருவாக்கி தருது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி தெய்வீகமான ஆனந்தமான அதிர்வுகள் நம்ம உடம்புல இருக்கிற பொழுது இறைவன் நம்மை பற்றி கொண்டு விட்டான்னு அர்த்தம். அதான் அங்கே இருக்கக்கூடிய ரகசியம். இறைவன் நம்மை பற்றி கொண்டு விட்டான் அப்படிங்கிறதான் அதில் இருக்கக்கூடிய ரகசியம். அது மட்டும் இல்லை, நமக்கு நம்முடைய தேகத்தில் வீடுகளில் கிடைக்காத ஒரு பேராற்றல் கோயிலுக்கு கிடைக்குது. அந்த அதிர்வுகள் அது ஒரு நல்ல பயனை தருகிறது. அதுக்கு இருக்கிற ஒலி சப்தங்கள் எல்லாம். அதுக்கப்புறம் மேல் பாருங்க, கூ கோயிலில் கொடுத்துருக்கிற பூக்களை இதெல்லாம் நீங்கள் பிரசாதத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் மையப்பகுதியில் வச்சுட்டீங்க அப்படின்னா அதிலிருந்து அந்த அதிர்வுகள், கோவில் கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற ஆனந்த அதிர்வுகள், காஸ்மிக் ரேஸ் அப்படியே பரவி வீடு முழுவதும் பரவும். ஸோ அதனால் நீங்கள் அதையும் செய்யலாம். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா நல்லது. கொட்டாவி என்பது நம்மை உடம்பில் சூழ்ந்த தீய சக்திகள் வெளியேறுவதற்கு குறிக்கிறது. ஆன்மீகத்தில் நம்மை இறைவன் தூய்மை செய்யும் பொருட்டு இந்த ஆலயங்களை சித்தர்கள் மகான்கள் எல்லாம் நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறாங்க. மங்கள ஒளி, மந்திர ஒளி, தீப ஒளி எல்லாம் பரவி நம்ம உடம்பில் இருக்கிற வேண்டத்தகாததையெல்லாம் பண்ணு. இது ஒரு வகையான ஹீலிங் ப்ராசஸ் தான், டச் தெரப்பி மாதிரி தான். அப்போ உடலிற்கும் மனதிற்கும் தீய சக்திகளை போக்குவதற்கு நம்ம ஆலயத்திற்கு போகணும். ஆலயத்திற்கு போகிறனால தூய ஒளியால் சக்தி கிடைக்கிறது. பொதுவாகவே ஒரு பாருங்க, ஒரு பெண் இயற்கையாகவே சக்தியாகவே இருப்பாள். ஆணுக்கு தான் சக்தி தேவைப்படும். அப்போ மனிதன் வாழ்வதற்கு பிராணன் தேவை. அந்த பிராணன் வீடு உற்பத்தி பண்ணணும். வீட்டில் பிராணன் பற்றாக்குறையாக இருந்தால் வீடு பிராணன் உற்பத்தி பண்ணுற பிராணிக் ஜென்ரேட்டராக இருக்கணும். பற்றாக்குறையாகிவிட்டால் கோயிலுக்கு போன உடனே அங்கே பெற்றுக்கொள்ளலாம். நல்லா கவனிச்சுக்கணும். இது கோவிலுங்கிறது வந்து சும்மா சாதாரண விஷயம் இல்லை. தேக சௌக்கியம், மன ஆற்றல், முன்னேற்றம் நிறைய. அந்த காலத்தில் கோவில்களில் தான் தவம் பண்ணுவாங்க, ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. நான் இப்போ இருக்க ஆடல் பாடலை சொல்லலை. பரதநாட்டியம், இசை கலைகள் கற்றுக்கொள்வாங்க, வாத்தியார்கள் பாடம் நடத்துவாங்க.
முதியோர் கல்வியெல்லாம் அன்றைய காலத்தில் நடந்திருக்கு. ஆன்மீகத்தில் சச்சங்கம் நடக்கும். இதெல்லாம் நம்மளோட உடம்பை வந்து அப்படியே சாத்வீகமாக வைத்திருக்கும். அதனால் வீடுகளில் கோயிலில் சக்தி நிரம்பி இருக்குது, வீடுகளில் பிரச்சனை நிரம்பி இருக்குது. பிரச்சனை இல்லாமல் வாழணும் என்றால் நமக்கும் கோவிலுக்கும் ஒரு அசோசியேஷன் இருக்கணும். நாம் விடும் மூச்சு காற்றை இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு, நச்சு வாயுக்களை எல்லாம் கோவிலுக்கு அருகில் இருக்கிற ஸ்தல விருத்தங்கள் வாங்குகிறது. அவைகள் வாங்கிக்கிட்டு நமக்கு பிராணனை தருது. அப்போ கோவில் ஸ்தலம், தீர்த்தம், மூர்த்தி, இந்த மூன்றுமே கோயிலை வச்சிருக்கிறான். அதனால் அழுகை என்பது இறைவன் நம்மை பற்றி கொண்டான் அர்த்தம். நாம் மனச்சாந்தி அடைகிறோம், மனசை லேசாக வைத்துக் கொள்வதற்கு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் கொட்டாவி வருது என்பது நமக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் வெளியேறுகிறது. எந்த வகையிலே பார்த்தாலும் இதில் ஒன்றும் குற்றம் இல்லை. உண்மையில் இறைவனால் நீங்கள் சரி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.